நவகிரகத்தில் எந்த கிரகத்தில் தோஷம் ஏற்பட்டாலுமே இந்த ஒரு கோவிலுக்கு போய் தோஷ நிவர்த்தி அப்படின்றத செய்யலாம். இந்த கோவில் எங்கே இருக்குது, இதனுடைய வரலாறு என்ன, இங்கே யார் இருக்கா அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கோம். Vedasview நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதர் கோவிலிருந்து வடமேற்கே சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடியது தான் கொள்ளிடம் ஆறு. இந்த ஆற்றங்கரையோரத்தில் இருக்கக்கூடியது தான் தசாவதார திருக்கோவில். பெருமாளுடைய பத்து அவதாரங்களையும் ஒன்றா ஒரே கருவறையில் பார்க்க முடியும்னா அது இந்த கோவிலில் மட்டும்தான். பொதுவாக எல்லா கோவில்லையும் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு கருவறை உண்டு, தனி சன்னதி உண்டு. இந்த மூலவருக்கு தனித்தனியாக உற்சவ மூர்த்திகள் அப்படின்றதும் இருக்கும். இங்கே இந்த பத்து தெய்வங்களும் ஒரே கருவறைக்குள்ளே இருந்தாலும் இந்த எல்லா தெய்வத்துக்கும் உரிய உற்சவ மூர்த்தியாக ஒரே ஒருத்தர் தான் அங்கே இருக்கார், லக்ஷ்மி நாராயணர். ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோவிலில் கட்டுமான பணிகளை எல்லாம் முன்ன நின்று நடத்தி வைக்கிறாரு திருமங்கை ஆழ்வார். திருமங்கை ஆழ்வாருடைய பணியை மெச்சிய ரங்கநாதர் அவரோட வேண்டுகோளுக்கு இணங்க கொள்ளிடம் ஆற்றங்கரையில் தசாவதார காட்சி கொடுக்கிறார். இந்த இடம்தான் தசாவதார கோவில் இருக்கு. திருமாலுடைய பத்து அவதாரங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ராம அவதாரம், பலராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், கல்கி அவதாரம். இந்த பத்து அவதாரங்களில் ஒன்பது அவதாரங்கள் நவ கிரகத்தோட தொடர்புடையதாக சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு மச்ச அவதாரம் கேது, கூர்ம அவதாரம் சனீஸ்வரர், வராக அவதாரம் ராகு, நரசிம்மர் அவதாரம் செவ்வாய், வாமன அவதாரம் குரு, பரசுராமர் அவதாரம் சுக்கிரன், ராம அவதாரம் சூரியன், பலராம அவதாரம் மாந்தி ஒரு துணைக்கோள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ரீகிருஷ்ண அவதாரம் சந்திரனோடு தொடர்புடையதாக இருக்குது. கிரகதோஷ நிவர்த்தி தலமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு கிரகதோஷம் உடையவர்களும் எந்த ஒரு கிரகத்தால் தோஷமுடையவராக இருந்தாலும் தங்களோட பிறந்த நட்சத்திரத்தன்று இந்த தசாவதார கோவிலுக்கு வந்து பத்து அவதாரங்களையும் வழிபட்டு சொ செல்வதாக சொல்லப்படுது. புரட்டாசி மாதம், மார்கழி மாதம் அப்படின்னாலே பெருமாளை தரிசனம் செய்கிறது ரொம்ப விசேஷம். அதுலேயும் அவருடைய திரு அவதாரங்கள் பத்து பேரையும் ஒரே இடத்துல ஒரே கருவறைக்கு உள்ள தரிசனம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். திருமங்கை ஆழ்வாருக்கு காட்சி கொடுத்த அந்த தரிசனத்தை நாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யலாம். அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் போய் வழிபாடு அப்படின்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
நீங்கள் இங்கே போகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா கூகுளில் இந்த கோவிலோட பேர் தசாவதார திருக்கோவில் அப்படின்னு சொல்லி போட்டாலே அந்த இடத்துக்குரிய லொக்கேஷன் மேப் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுக்கும். அதனால் இந்த உங்களுக்கு டைம் கிடச்சதுன்னா இந்த மாதிரி கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் செய்யுங்க.